எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய சாயல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய படங்களுடைய சாயல் இதில் கண்டிப்பாக எனக்கு தெரியுது. பார்க்கும்போது அந்த கன்னட உருவாகுற மாதிரி ஒரு தகவல் எனக்கு கேட்டால், அண்ணாமலை படத்தினுடைய அந்த ஒரு சாயலும், நல்லவனுக்கு நல்லவன் அந்த படத்தினுடைய பேட்டர்னும் கொஞ்சம் எடுத்து இதுக்குள்ளே ஒரு சென்டிமெண்ட்டை உள்ளே வச்சு இந்த லவ் மேட்டரை ஒன்று கொண்டு போகிறார். நல்லவனுக்கு நல்லவனு இதே மாதிரி தான் அவருடைய பொண்ணை பண்ணி தொழிலாக இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேட்டர்ன் தான் நான் இதை பார்க்குறேன் நான் இட்லி கடையை. ஸோ பக்கா ஒரு கமர்ஷியலாக ஸோ ரஜினி சார் ஒரு படம் பார்த்த எஃபெக்டில் அந்த படம் இட்லி கடை அமையும்னு நான் நினைக்கிறேன். நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. படம் பார்த்தவர்களும் ஒரு நல்ல ஒரு மேக்கிங் ஸ்டைலாக ரொம்ப அருமையாக தனுஷ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. இப்போ இருக்கிற அரசியலில் நிறைய மாற்றங்கள் உருவாகும், நிறைய இளைஞர்கள் வருவாங்க. அப்போ இந்த இளைஞர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா விஜய், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அடுத்து தனுஷ் வந்தால் தனுஷ், இந்த ஏஜ் உள்ள குரூப் மோதும்.
சார், இதை தாண்டி ட்ரைலரை பார்க்கும்போதே ஒரு சிம்பிளான கதையாக தான் இருக்கும். அவர் இட்லி கடை வச்சு அதுக்கப்புறம் போயிட்டு தாண்டி இதில் வர மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கும்போதே கதை ஃபுல்லாக அதுலேயே புரிஞ்சிருதா? அதை தாண்டி என்ன காட்ட போகிறாங்க படத்தில்?
உங்களுக்கு ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்பயுமே ஒரு முடிவு பண்ண முடியாது நம்ம எதுவுமே.
சார், தனுஷ் சார் எவ்வளோ படத்தில் எமோஷ்னலோ சென்டிமெண்ட்டோ காட்டுறாரோ அதை தாண்டி ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ட்ரைலர் லான்ச்சாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அதை விட அதிகமாகவே காட்டுறாரு. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, சில எமோஷனல்ஸ் கட்டுப்படுத்த முடியாது நம்ம எப்போவுமே. தனுஷோட வளர்ச்சி வேறு. இனிமேல் யார் முதுகில் குத்துனாலும் குத்துனா கவலைப்படாம தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம் அவர் பாட்டுக்கு, ஒன்றும் பண்ண முடியாது தனுஷை. அதில் வந்து இட்லி கடையை வைக்கிறாரு, வர்றாரு, பெரிய பிஸ்னஸ் மேனாக போகிறாரு, ரொம்ப சொசைட்டியில் பெரிய ஆளாகிறாரு அப்படிங்கிறமான ஒரு கண்டென்ட் தான் சொல்ல வர்றாரு தனுஷ். கிட்டத்தட்ட அவருடைய லைஃப்பில் நடந்த சம்பவங்களை வந்து உருவாக்கி தான் இட்லி கடையை உருவாகியிருக்காருன்னு நான் சொல்கிறேன். Kaantham Media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் திண்டுக்கல் வெங்கடேஷ் என்கிற வெங்கி. சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் நான் தொடர்ந்து காந்த மீடியாவில் பேசி வருகிறேன். காந்த மீடியாவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
சார், தனுஷ் அவர்களோட இட்லி கடை படம் அக்டோபர் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை தனுஷ் பண்ணிட்டு வராரு. ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், அதில் சில விஷயங்கள்லாம் நல்லா போயிட்டுருக்கு. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இட்லி கடை நல்லா வந்திருக்குமா, அதுக்கு வேண்டிய ப்ரொமோஷன் தான் நிறையா பண்ணிகிட்ருக்காரு. மதுரைக்கு பண்ணாங்க, கோயம்புத்தூர் போய் பண்ணியிருக்காங்க. நிறையா நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியும், அதுக்குள்ளே அழகான ஒரு கண்டென்ட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கிற மாதிரி. எப்பயும் ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் படங்களில் தனுஷ் ஒரு சென்டிமெண்ட்டையும் உள்ளே வைப்பார். அப்படி தான் ராயன் ஐம்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஒரு ஆக்ஷன் கமர்ஷியலாக பண்ணியிருப்பார். அதுக்குள்ளே ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் உள்ளே வச்சுருப்பார். உங்களுக்கு பிரமாதம் பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இட்லி கடையும் நல்ல ஒரு கண்டென்ட்டும் மெசேஜோடு தான் அந்த படத்தை ஒரு கமர்ஷியல் ஆக்ஷனாக பண்ணியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய சாயல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய படங்களுடைய சாயல் இதில் கண்டிப்பாக எனக்கு தெரியுது பார்க்கும்போது. அந்த கண்டென்ட் உருவாகுறது மாதிரியும் ஒரு தகவல் எனக்கு என்ன, அண்ணாமலை படத்தினுடைய அந்த ஒரு சாயலும், நல்லவனுக்கு நல்லவன் அந்த படத்தினுடைய பேட்டர்னும் கொஞ்சம் எடுத்து இதுக்குள்ளே ஒரு சென்டிமெண்ட்டை உள்ளே வச்சு இந்த லவ் மேட்டரை ஒன்று கொண்டு போகிறார். ஒரு சாதாரணமான ஒரு ஒரு தொழிலாளியாக இருந்து எப்படி உயர்ந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி திரும்பி அது அதுக்குள்ளே அந்த ஒரு சொசைட்டியில் ஒரு பிக் ஷாட் கிட்ட போய் லிங்க் ஆகி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு லவ் கிராஸ் ஆகுது. சத்யராஜ் பையனுக்கும் ஒரு தங்கச்சிக்கும் நினைக்கிறேன் ஒரு லவ் ட்ராக் ஒன்று போகுது. போய் அந்த இதுக்குள்ளே ச இவனுடைய தனுஷோடைய ரோல் என்ன மாதிரி வருது அப்படின்னு நான் பண்ணும்போது அண்ணாமலை இதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. சாதாரணமான ஒரு தொழிலாளி பெரிய ஒரு பெரிய ஹோட்டல் கட்டி பிஸ்னஸ் பண்ணுறான். இவனுடைய தங்கச்சி வந்து சரத்பாபுக்கு பண்ணி கொடுத்து பண்ணுறது மாதிரி ஒரு கதை. இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். நல்லவனுக்கு நல்லவனு இதே மாதிரி தான் உங்களுக்கு கதை. அவருடைய பொண்ணை பண்ணி தொழிலாக இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டர்ன் தான் நான் இதை பார்க்குறேன் நான் இட்லி கடையை. ஸோ பக்கா ஒரு கமர்ஷியலாக ஸோ ரஜினி சார் ஒரு படம் பார்த்த எஃபெக்டில் அந்த படம் இட்லி கடை அமையும்னு நான் நினைக்கிறேன். நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. படம் பார்த்தவர்களும் ஒரு நல்ல ஒரு மேக்கிங் ஸ்டைலாக ரொம்ப அருமையாக தனுஷ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. கண்டிப்பாக தனுஷுடைய ஹிட் லிஸ்ட்டில் இந்த படம் அமையும். ப்ரொமோஷனுக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டு எல்லா ஊர் ஊரமாக போகிறாரு. அவருக்கு வந்து கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். ஒரு விஜய் மாநாட்டுக்கு எப்படி கூட்டம் வந்ததோ அது மாதிரி கோயம்புத்தூரில் தனுஷுடைய ஸ்பீச்சு அந்த ப்ரொமோஷனுக்கு அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது அந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக விஜய் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தனுஷ் அவர்களும் இதே வேளையில் அந்த மதுரைக்கு போகிறது, திருச்சிக்கு போகிறது, விஜய் ஸ்டைல்லையே வேல்லாம் வாங்கி பிடிக்கிறது, ரசிகர்களை பார்க்குறது, சாப்பாடு கொடுக்கறது, நிறைய விஷயம் பண்ணிட்டு வராரு. இதுவும் ஒரு அரசியல் நோக்கமாக தான் இருக்கும் அப்படின்னு பேசப்படுற கூட்டமும் ஒரு பக்கம் இருக்கு.
பேசிக் உருவாக வேண்டியது தானே. இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படி தானே வந்தாங்க. பேசிக்கலாக ரசிகர்களை உருவாகிறோம், அங்கே இங்கே கூட்டம் போட்டு போட்டு வந்து தான் இந்த காவேரி பிரச்சனை ஒன்று நெய்வேலி நடக்கும்போது நாங்கள்லாம் ஒன்றா ட்ராவல் பண்ணுறோம், பத்திரிகைகளெல்லாம் போகும்போது அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து விஜயகாந்த் ரசிகர்களுக்கு வந்தாங்க. அவ்வளோ கூட்டத்தை பார்த்து மிரண்டு போனாங்க எல்லா பேருமே, இவ்வளோ கூட்டமாக அப்படின்னு. அந்த அரசியல் நுழைகின்ற ஆசை விஜயகாந்துக்கு அப்போ தான் வருது வேறு. அது மாதிரி தான் எல்லாருக்குமே. இப்போ விஜய் அவர்களுக்கும் அதனோட மக்கள் செல்வாக்கு, ரசிகர்கள் செல்வாக்கு என்னன்னு காமிச்சிட்டார், உள்ளுக்குள்ளே வந்துட்டார். இப்போ தனுஷும் காமிச்சிட்டு இருக்கார், தனக்கும் எவ்வளோ ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஆதரவு இருக்குங்கிறது. பட் நாளைய அரசியலுக்கு இன்றைக்கு வந்து ஒரு ஒரு பேஸ்மெண்ட் போகிறாருன்னு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும் அரசியலில் வந்தோம்னா. ஏன்னா இதுக்குள்ளே சாதிச்சிட்டாங்க இல்லையா, வசதி வாய்ப்புகள் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, கோடிகள் இருக்குது, அடுத்த கட்டம் ஒன்று போகலாம், சரி அரசியலுக்கு போவோம், மக்கள் சில என்னன்னு பார்க்கலான்னு மட்டும் ஒரு ஆசைகள் கண்டிப்பாக வரலாம். தனுஷுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறது.
அப்போ தனுஷ் சாருக்கு அந்த ஆசை இருக்கு. அப்படி ஆசை இருந்து வந்தா யாரோட சேருவாளா, யார் கட்சியிலையாச்சும் போய் சேருவாரா, இல்லை தனியாக ஏதாச்சும் கட்சி நடத்தி ஆரம்பி?
சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. சேர்ந்தாருன்னா ஒரு பத்தோட பதினொன்று அவருக்கு மட்டும் ஒரு சீட் கிடைக்கும், அவ்வளோதான். அவர் மட்டும் ஜெயிக்கலாம், அது வேஸ்ட். அது நம்ம விஜய் ஆரம்பித்தது மாதிரி ஒரு கட்சி அவர் ஆரம்பித்தால் மட்டும்தான் அவருக்குன்னு ஒரு முத்திரை பதிக்க முடியும், தன்னுடைய வாய்ஸ் என்னன்னு காமிக்க முடியும், மக்கள் செல்வாக்கு என்னன்னு காமிக்க முடியும், ரசிகர்கள் எல்லாம் மாற்ற முடியும். அதனால் அதுக்கு இன்னும் காலம் எடுக்கும், உடனே பண்ண முடியும். இன்னொரு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பத்து வருட காலங்கள் அவர் கண்டிப்பாக இப்போ இருக்கிற அரசியலில் நிறைய மாற்றங்கள் உருவாகும், நிறைய இளைஞர்கள் வருவாங்க. அப்போ இந்த இளைஞர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா விஜய், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அடுத்து தனுஷ் வந்தால் தனுஷ், இந்த ஏஜ் உள்ள குரூப் மோதும். அப்போ ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அதனால் அதற்குரிய விஷயங்களை அப்படி விதையை விதைக்கிறார். நாளைக்கு அறுவடை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அறுவடை செய்யலான்னு பார்க்குறாரு. பட் அது ஒன்றும் தவறு கிடையாது, ஆசைகள் தானே. செல்வாக்கு இருந்து மக்கள் ஆதரவு இருந்ததுன்னா வரப்போகிறாங்க, வரலைன்னா ஒரு முயற்சி தானே. பட் அந்த முயற்சிக்குரிய விஷயங்கள் தனுஷ் பண்ணுறாருன்னு தான் எனக்கு தோணுது. இந்த கூட்டத்தை ஒரு ஆட்டோமேட்டிக்காக சேர்க்கும் போது
சார், இதை தாண்டி ட்ரைலரை பார்க்கும்போதே ஒரு சிம்பிளான கதையாக தான் இருக்கும். அவர் இட்லி கடை வச்சு அதுக்கப்புறம் போயிட்டு தாண்டி இதில் வர மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கும்போதே கதை ஃபுல்லாக அதுலேயே புரிஞ்சிருதா? அதை தாண்டி என்ன காட்ட போகிறாங்க படத்தில்?
உங்களுக்கு ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்பயுமே ஒரு முடிவு பண்ண முடியாது நம்ம எதுவுமே. நீங்கள் சில ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், ஆக்ஷன் இதெல்லாம் பார்த்து படம் பார்க்கும்போது ஒன்றுமே இருக்காது. ஆனால் முக்கியமான சில ஷார்ட்ஸ் பூரா அதில் வச்சுருப்பாங்க. நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துட்டு சுமாராக இருக்கும் அப்படின்னு தோணும், படம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும். பட் இதனுடைய ட்ரெய்லர் என்னென்னா கேரக்டர்ஸ் பூரா வந்து இன்ட்ரோ கொடுத்துட்டார் எல்லாத்தையுமே. இவங்க இப்படி இப்படி இப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் ஃபுல் படம் பார்க்கும்போது அதுக்குள்ளே சென்டிமெண்ட்ஸ் நிறையா இருக்கும், இந்த ஃபீலான விஷயங்கள் நிறையா இருக்கும். என்னதான் உயர்ந்த இடத்துக்கு போனோட நம்மளோட மண் வாசனை, நம்ம வாழ்ந்த இடம், அந்த குடிசை, அந்த வீடு எங்கே ஆரம்பித்தோமோ மீதி வாழ்க்கை அங்கே வாழலாம்ங்கிற ஒரு ஆசை ஆட்டோமேட்டிக்காக ஒரு எல்லாருக்குமே. இதுக்கிடையில் நடக்கிற அந்த சம்பவங்கள், இந்த சென்டிமெண்ட்ஸு, இந்த பிஸ்னஸ் போராட்டம், நீயா நானா போராட்டம், இப்படிலாம் இருக்குது நிறைய விஷயங்கள். இதை நான் பார்க்கும்போது கொஞ்சம் லேசாக தெரியுது மாதிரி தெரியும் நமக்கு. பட் இந்த ரெண்டரை மணி நேரம் படம் நீங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய ஒர்த்து நமக்கு தெரியும். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்கள் ஸோ நல்லவனுக்கு நல்லவன் அண்ணாமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் அப்படியே போகும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸு பால்காரவங்க பண்ணுறாங்க, அதுக்குள்ளே என்ன மாதிரி அண்ணாமலை வச்சுருந்தார் படம், ஒரு நட்பு எவ்வளோ ஸ்ட்ராங் பேசும், அதுக்குள்ளே ஒரு லவ். ஸோ அதன் பிரகாரம் தான் இந்த இட்லி கடையும் நான் கிட்டத்தட்ட ஸோ ரஜினி சாருடைய படம் பார்த்த ஒரு டோனில் தான் இந்த இட்லி கடை இருக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக
சார், தனுஷ் சார் எவ் எவ்வளோ படத்தில் எமோஷ்னலோ சென்டிமெண்ட்டோ காட்டுறாரோ அதை தாண்டி ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ட்ரைலர் லான்ச்சாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அதை விட அதிகமாகவே காட்டுறாரு. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, சில எமோஷன்ஸ் கட்டுப்படுத்த முடியாது நம்ம எப்போவுமே. இப்போ நம்ம ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருக்கோம்னா அவங்கள பார்த்தோன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆனந்த கண்ணீர் வரும், அந்த ஒரு ஃபீல் வரும், போன கட்டி பிடிச்சிட்டு வந்து அழணும்னு தோணும், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் அந்த கூட்டமும் தன்னுடைய ரசிகர்களும் நீங்கள் பார்க்கும்போது இந்த பிரமிப்பு, தன்னையும் அறியாமல் பேசுகிறது, உணர்ச்சி வசப்படுறது, அது எல்லாருக்குமே இயல்பு. அது தனுஷுக்கு நிறைய படம் ப்ரொமோஷனில் வருது. ஏ விஜய் சாருக்கே திருச்சியில் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்கலங்கி அழுதாரு உங்களுக்கு அந்த கூட்டத்தை பார்த்து, ரசிகர்களை பார்த்து இவ்வளோ க்ரௌடு நமக்கு ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லைல்ல. அவங்க மாநாடு இருக்கும்போது மாநாட்டு கூட்டம் வரும்னு தெரியும் ரெண்டுக்குமே, விக்கிரவாண்டிக்கும் மதுரைக்கும்.
பட்டு நீங்கள் இங்கே பரப்புரைக்கு போகும்போது இங்கே வருமானு பார்த்தா அதோட கூட்டம் சேருது. அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் பண்ணார் விஜய் அவர்கள். அது மாதிரி ஒரு மனிதன் வந்து ஸோ அந்த மனசுக்குள்ள அழுகையும் சிரிப்பும் கண்ணீரும் எல்லாமே ஒரு ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கும். அது அது அந்த கூட்டத்தையும் பிரமிப்பையும் பார்க்கும்போது அதை வந்து இயல்பாகவே வந்துடும். அது கட்டுப்படுத்தவே முடியாது. தன்னுடைய உணர்ச்சிகளையும் அந்த ஆனந்தத்தையும் தனுஷ் ஒவ்வொரு ஸ்டேஜிலுமே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த
சார், இப்போ ரீசெண்டாக கேபி பாலா அவரோட படம் வந்ததுக்கு அவர் சொல்லிட்டு இருந்தாரு, என்னோட பேனரை கிழிக்கிறாங்க, படம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எதிரிகள் அதிகமாக இருக்காங்கன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதை பார்த்து என்ன சொன்னாங்க, நீ என்ன பெரிய படமா அந்த மாதிரி கேட்டுருந்தாங்க. இப்போ தனுஷ் யாரும் ஒவ்வொரு வாட்டி வரும்போது எனக்கு எதிரிகள் அதிகமாக இருக்காங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க, முதுகுல குத்துவாங்க, இந்த விஷயம்லாம் அப்பப்போ சொல்லிட்டே இருக்காரு. யார் தான் சார் அப்படி அவருக்கு எதிரிங்களா சுத்திட்டு இருக்காங்க?
இருக்காங்க, ஒரு நாலஞ்சு பேர் சுற்றிட்டு இருக்காங்க. பட் அவருக்கான அவருக்கு வேறு லெவலில் வளர்ந்துட்டாருங்கிற விஷயம் அவருக்கே தெரியலையான்னு எனக்கு புரியல. எனக்கு தனுஷோட வளர்ச்சி வேறு. இனிமேல் யார் முதுகில் குத்துனாலும் குத்துனா கவலைப்படாம தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம் அவர் பாட்டுக்கு, ஒன்றும் பண்ண முடியாது தனுஷை. பட் ஆனால் அந்த அந்த வழி அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே சொல்கிறார். இதில் சென்னை ஆடியோ லான்ச்சில் கூட பார்க்கும்போது அவர் பேச அவருடைய மேனேஜர் ஸ்ரேயஸை விட்டு சில விஷயங்களை பேச வச்சார். நம்ம பேசினா சரி இருக்காதுன்னு சொல்லி அவர் பேசுகிறார். பட் என்னன்னா தனுஷோட வளர்ச்சி வேறு. ஒவ்வொரு படம் வரும்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு ஆடியோ ரிலீஸ்க்கு அடிப்பாங்க, ரிலீஸ்க்கு முன்னாடி அடிப்பாங்க, ரிலீஸ்க்கு அப்புறமா அடித்து வீடியோ விட்டுக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஆள். பட் ஆனால் அது எது வந்தாலுமே நல்ல படமாக இருந்தால் ஓட தான் செய்ய போகுது, அதை தடுக்க இறங்க முடியாது. ராயன் அப்படி தான் அடித்தாங்க. ஆனால் ராயன் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு உங்களுக்கு. அதனால் நீங்கள் நல்ல படம் கொடுத்தீங்கன்னா யார் அடித்தாலும் யார் முதல்ல குத்துனாலும் அது ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் தான் வெற்றிக்கு, அதை வெற்றியை கொடுக்குறது மக்கள் தான். நீ மக்கள் மட்டும் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்த்துருங்க, அவ்வளோதான் நம்ம சுருக்கமாக சொல்ல முடியும்.
ஆனால் சி இன்னும் சில இடத்துல பேசப்படுறது என்னன்னா, எதிரிகள்லாம் அவ்வளோ யாருமே இல்லை, கரெக்டாக ஏதாச்சும் ஒரு படம் வரும்போது தான் தனுஷ் இந்த மாதிரி பேசிட்டு போயிடுறாரு, ஒருவேளை இப்படி சொன்னால் போய் படம் பார்ப்பாங்களோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் போவாங்கன்றதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பதிவு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க.
மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் நல்ல படம் கொடுத்தா போய் பார்ப்பாங்க. நீங்கள் நல்ல படம் கொடுக்காம நீங்கள் வந்து சிம்பத்தியை காமிச்சு படம் பார்க்கணும்னா, சிம்பத் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட சிம்பத்தி நிறையா இருக்குது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். நம்ம ராங்காக யூஸ் பண்ணோம்னா அடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் நம்ம மக்கள். நீங்கள் நல்ல படம் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த சென்டிமெண்ட் தேவையில்லை, சிம்பத்தி தேவையில்லை. அது தனுஷ் வந்து சிம்பத்தியை காமிச்சு தான் அவர் படத்தை ஓட்டணும் நெசசிட்டியில் அவர் இல்லை, சரிங்களா? அதனால் வந்து இந்த படம் நல்ல படமாக கொடுக்குறாரு. கொடுத்ததை வந்து கொஞ்சம் எமோஷனலாக சொல்கிறார், அவ்வளோதான். ஒருத்தருடைய லைஃப்லேயுமே சில சம்பவங்கள் இருக்கும். இட்லி கடையுமே அவர் பார்த்த ஒரு சம்பவங்கள் அடிப்படை தான் அது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா தனுஷருடைய பயோகிராஃபின்னு கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். பட் அது அவர் ஒரிஜினல் பயோகிராஃபி நம்ம எடுத்துக்க முடியாது. பட் அவர் வாழ்ந்த இடம், அங்கே இருந்தது, கஷ்டப்பட்டது, இன்றைக்கி தனுஷ் மிகப்பெரிய ஒரு ஆக்டராக வந்து இருக்கிற சூழ்நிலை பற்றி தான் அதில் வந்து இட்லி கடையை வைக்கிறாரு, வர்றாரு, பெரிய பிஸ்னஸ் மேனாக போகிறாரு, ரொம்ப சொசைட்டியில் பெரிய ஆளாகிறாரு அப்படிங்கிறமான ஒரு கண்டென்ட் தான் சொல்ல வர்றாரு தனுஷ். கிட்டத்தட்ட அவருடைய லைஃப்பில் நடந்த சம்பவங்களை வந்து உருவாக்கி தான் இட்லி கடையை உருவாகியிருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
சார், இன்னொரு விஷயம், இது மாதம்பட்டி ரங்கராஜ கதையை தான் இட்லி கடையாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. மாதம்பட்டி ரங்கராஜுடைய ஸ்டோரி எடுக்கிறது தனுஷ் ஆளாக அவர், அதை மாதம்பட்டி ரங்கராஜ் தான் எடுக்கணும் அவர். அப்படின்லாம் கிடையாது. மாதம்பட்டி ரங்கராஜுடைய லைஃப் எடுக்கிறதுக்கு தனுஷ் ஒரு ஆளா? அவர் தான் அவர் ஸ்கிரிப்ட் அவர் எடுக்கணும், முடிஞ்சதுன்னா. பட் இந்த கதையோட அமைப்பு அந்த மாதிரி. நீங்கள் சாதாரணமான ஒரு சின்ன குடிசையில் இருந்த ஒரு மனிதன் அது எந்த அளவுக்கு வந்து கேட்டரிங்கில் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிறான், சொசைட்டியில் பெரிய ஆளாகிறான், எதிரில் இருக்கிற அடிக்கிறான், அவங்க இவனை அட்டாக் பண்ண பார்க்குறாங்கிற அந்த ஒரு கண்டென்ட்டை தான் எடுக்கிறார். அதனால் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் இட்லி கடைக்கும் சம்மந்தம் கிடையாது. அவருடைய இது அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி கிடையாது மேட்ரு. அது தெளிவாக சொல்லிடலாம் நம்ம.
இன்னொரு விஷயம், தனுஷ் ஸ்டேஜில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஒன்பது மணிக்கு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா எட்டு மணிக்கே ரிவ்யூலாம் போடுவாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா நம்புங்க, ஃபேமிலி பார்த்தாங்கன்னா நம்புங்க, அவங்க கிட்ட கேளுங்கன்னு சொல்லுங்க. அப்போ ரிவ்யூ ரிவ்யூ பண்ணுறவங்கள தாக்குற மாதிரி இருக்கா அந்த ஒரு பதில்?
ரிவ்யூ வந்து நீங்கள் நல்ல படம் கொடுத்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறவங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இதே எத்தனை படங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி, பார்க்கிங்கு, லப்பர் வந்து நீங்கள் வரிசையாக எடுத்துக்கலாம். அயோத்தி, இதெல்லாம் பெஸ்ட்டு பிக்சராக கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு ரிவ்யூ பண்ணாங்க. நல்ல படம் கொடுத்தீங்கன்னா நல்ல ரிவ்யூ வரப்போகுது. நீ ஒரு மோசமான படத்தை யாராவது கொடுத்துட்டு நீ ரிவ்யூ நல்லா இருந்ததுன்னா எழுத மாட்டாங்க, அது அதை வந்து பேசவும் மாட்டாங்க. அது மக்களுடைய தீர்ப்பு தான். நீங்கள் ஒரு படம் நல்லா இருக்கு நீங்கள் போய் பாருங்கனாலும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. மோசமான படம் நீ பார்க்காதன்னு சொன்னால் அதையும் நீ என்னடா சொல்கிறது நான் போய் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு தான் அது நல்ல படமா இல்லை சுமாரான படமா மொக்க படமாங்கிறது அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒம்பது மணிக்கு வர படத்தை எட்டு மணிக்கே ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா ஆறு மணி ஷோ வந்து இந்த வெளியூரில் நட வெளி ஸ்டேட்டில் நடக்குது. அப்போ வந்து மெயினான ஆர்டிஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணலான்னு சொல்லிட்டு போய் படம் பார்க்குறாங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க. இப்போ நல்லா இருந்ததுன்னா நல்லா ரிவ்யூ பண்ண போகிறாங்க. நீ நல்லா இல்லைன்னு சொன்னோம்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நீ சுமாரான படத்தை போய் ரிவ்யூ சூப்பர் படங்க, ஆஹா படங்க, மிரட்டி இருக்காருங்க, இதோட ஒரு படம் வாழ்க்கையிலே வராதுங்க, இனிமேல் மிஸ் பண்ணாதீங்கன்னு ஒரு ரிவ்யூ பண்ணான்னு வச்சுங்க. மக்கள் போய் பார்த்துட்டு ஏன்டா கேவலமான ஒரு படத்தை நட இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லி திட்ட மாட்டாங்களா? அதனால் ரிவ்யூ வந்து நமக்கு நீங்கள் கொடுக்குறத பார்ப்பாங்க, பார்த்து ரிவ்யூ பண்ணுவாங்க. எல்லா பேருமே அதுதான். நீங்கள் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ரிவ்யூ வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்து ஒரு படத்தை ஓடாமல் விடுறதுக்கு ரிவ்யூ வந்து ஒரு காரணமே கிடையாது.
இப்போ வரதுல பெரிய பெரிய படங்கள் கொடுக்குற கலெக்ஷனை விட குடும்ப படங்கள், லோ பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் தான் கல கலெக்ஷன் அதிகமாக கொடுக்குது. அந்த வகையில் இட்லி கடை எப்படி அடிக்கும் கலெக்ஷன்?
கண்டிப்பாக படம் ஹிட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட்டோடு தான் வர்றாரு. சென்டிமெண்ட் இருக்குது, ஒரு லவ் இருக்குது, ஒரு ஒரு பேரண்ட்ஸோட அட்டாச்மெண்ட் இருக்குது, ஒரு மனிதன் எப்படி வாழலாங்கிற இயல்பான யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை சொல்ல வர்றாரு. கண்டிப்பாக இந்த படம் பேசப்படும். தனுஷுடைய அந்த ஹிட்லிஸ்ட்டில் இட்லி கடை கண்டிப்பாக அமையும்.
தனுஷ் அவர்களோட இட்லி கடை படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.